Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். தமிழ் திரையுலகில் தனது வாழ்க்கையை தானே செதுக்கி சீரமைத்துக் கொண்டு முன்னணி ஹீரோவாக உயர்ந்தவர்களில் அஜித் ரொம்பவே ஸ்பெஷல். சாதாரண நடிகனாக இருந்து தான் சந்தித்த சோதனைகளை வென்று இன்றைக்கு பல கோடி ரசிகர்களின் இதயங்களில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர் நடிகர் ajith kumar. சினிமாவில் அவருக்கான இடம் வணிக ரீதியிலும் இன்று முன்னிலையில் இருக்கிறது. திரையுலகில் இருபத்தி நான்கு ஆண்டுகளை கடந்துள்ள அஜித் இப்போது ஐம்பத்தி ஏழாவது படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த படத்தினுடைய மோஷன் போஸ்டர் சமீபத்தில் வெளியானது. படத்திற்கான தலைப்பு vivegam என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. அஜித்தை பற்றி ஐம்பத்தி ஏழு சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த காணொலி காட்சியில் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, பொறுப்புள்ள குடும்பத் தலைவனாக இருப்பதில் அஜித்துக்கு நிகர் அவர்தான். மகள் அனுஷ்காவை பள்ளிக்கு அழைத்துச் செல்வார். பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடந்தால் அவரே செல்வார். இரண்டாவதாக, ஷூட்டிங் பிரேக்கில் சக நடிகர் நடிகைகளை அவர்களுக்கே தெரியாமல் புகைப்படம் எடுப்பார். அவற்றை பிரம்மாண்ட சைஸில் பிரிண்ட் போட்டு கச்சிதமாக லேமினேஷன் செய்து அவர்களுக்கு பரிசாக தந்து அசத்துவார் நடிகர் ajith kumar. மூன்றாவதாக, பலமுறை திருப்பதிக்கு நடந்து சென்று வெங்கடாஜலபதியை தரிசித்து வந்திருக்கிறார். தனி வரிசையில் செல்லாமல் பொதுமக்களுடன் நின்று வரிசையில் தான் செல்வார். நான்காவதாக, பல நாட்டு நாணயங்கள், தபால் தலைகள், கை கடிகாரங்கள், மினியேச்சர் ஹெல்மெட்டுகள், அதிநவீன கேமரா போன்றவற்றை சேகரிப்பது அவருடைய ஹாபி. ஐந்தாவதாக, அமராவதி படத்தில் அறிமுகமான அஜித்துக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் ஐந்தாயிரம் ரூபாய். இன்று இருபது கோடியை தாண்டி சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கிறார் நடிகர் ajith kumar. ஆறாவதாக, அரசியலில் அஜித்துக்கு ஆர்வம் கிடையாது. தன் மனதிற்கு சரி என்று பட்டதை அப்படியே சொல்லிவிடக்கூடிய குணம் அவருடைய குணம். இந்த குணம் அரசியலுக்கு பொருந்தாது என்பதை மிகச் சரியாக நம்புவர் நடிகர் ajith kumar. ஏழாவதாக, யாரையும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர சொல்லி அங்கு சந்திக்க மாட்டார் நடிகர் ajith kumar. ஷூட்டிங் நேரம் என்பது அந்த படத்தின் தயாரிப்பாளருக்கு சொந்தமானது. அதை என் சொந்த விஷயங்களுக்காக வீணடிக்க கூடாது என்பார். சந்திப்புகள் எப்பொழுதுமே அவரது அலுவலகத்தில் மட்டுமே நிகழும். எட்டாவதாக, ராமன் அப்துல்லா படப்பிடிப்பில் ஏற்பட்ட பிரச்சனை பெப்சி தொழிலாளர்களுக்கும் திரைப்பட தயாரிப்பு மற்றும் இயக்குநர்களின் துறையினருக்குமான பிரச்சனையாக மாறி விஸ்வரூபம் எடுத்ததை அப்போது பெப்சிக்கு ஆதரவாக துணிச்சலாக நின்று பேசியக்கூடிய ஒரு மனிதர் நடிகர் ajith kumar. ஒன்பதாவதாக, விஜயுடன் இணைந்து ராஜாவின் பார்வையிலே படத்திலும் விக்ரமுடன் இணைந்து உல்லாசம் படத்திலும் நடித்த அஜித் கல்லூரி வாசல் படத்தில் பிரசாந்துடன் நடித்திருக்கிறார். பத்தாவதாக, ஏ கே என்று நண்பர் வட்டாரத்தில் தல என்று ரசிகர்கள் மத்தியிலும் அழைக்கப்படும் ajith kumar சினிமா டைட்டில்களில் ultimate star என்று இடம்பெற்று வந்த பட்டப்பெயரை வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். பதினொன்றாவதாக, இதுவரைக்கும் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட ஆபரேஷன்கள் செய்திருந்தாலும் ஏகப்பட்ட மருந்து மற்றும் மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் படப்பிடிப்பில் உற்சாகம் குறையாமல் இருப்பது அஜித்தின் பிளஸ் பாயிண்ட். பனிரெண்டாவதாக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் தெலுங்கில் உருவான பிரேம புஸ்தகம் படத்தில் அறிமுகமான அஜித் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் செல்வா இயக்கிய அமராவதி மூலம் தமிழில் அறிமுகமானார்.
பதிமூன்றாவதாக, ஆரம்ப காலத்தில் அஜித்துக்கு வேறு சிலர் டப்பிங் பேசியிருக்கின்றனர். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு ஹீரோ விக்ரம். அமராவதி படத்தில் விக்ரம் குரலில்தான் அஜித் பேசியிருப்பார். பதினான்காவதாக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தன்று அஜித் பிறந்தார். அவர் பிறந்தது இப்போது தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம். பதினைந்தாவதாக, வீட்டிலும் சரி வெளியிடங்களிலும் சரி காஃபி அல்லது ஜூஸ் அருந்தும் போது வழக்கமாக அனைவரும் பயன்படுத்தும் வலது கைக்கு பதிலாக தனது இடது கையால் கோப்பையை பிடித்து பருகுவார் நடிகர் ajith kumar.